மானிடா, நீ வந்த வழிய கொஞ்சம் எண்ணி பாருடா. பல நாட்டோடு சண்டைகள் ஏனடா, உன் சண்டையிலே நாடழியும் தானடா. நம் உள்ளம் எல்லாம் ஒரு தென்றல் போலே, நல் எண்ணம் எல்லாம் அதில் உண்டாகணும். ஞானம் வந்ததாலே விஞ்ஞானம் வந்ததடா. நாளோ நீ வாழவே அதை நாடி வாழ்வாயடா. வாய் பேச்சோடு வாழ்ந்திடும் மானிடா, நீ வந்த வழிய கொஞ்சம் நீ பாருடா. நாட்டோடு சண்டைகள் ஏனடா, உன் சண்டையிலே நாடழியும் தானடா. One two three four one. காடு மேடு எல்லாம் தேடியே நானும் கல்வி சென்று சேரணும். ஏழை கூட ஆய்வு செய்யணும், ஏழு உலகே வாயை மூடணும். கருவில் உள்ள குழந்தையுமே கம்ப்யூட்டர் வேணும்னு கேட்கணும். தெருவில் உள்ள மரங்களுமே அறிவியல் கல்வி பேசணும். நம் சுப்பன் கூட பல பட்டம் வாங்கி நம் அப்துல் கலாம் போல பேர் வாங்கணும். ஞானம் வந்ததாலே விஞ்ஞானம் வந்ததடா. நானோ நீ வாழவே அதை நாடி வாழ்வாயடா. வாய் பேச்சோடு வாழ்ந்திடும் மானிடா, நீ வந்த வழிய கொஞ்சம் எண்ணி பாருடா. ஏண்டா பல நாட்டோடு சண்டைகள் ஏனடா, உன் சண்டையிலே நாடழியும் தானடா. நம் உள்ளம் எல்லாம் ஒரு தென்றல் போலே, நல்ல எண்ணம் எல்லாம் அதில் உண்டாகணும். ஞானம் வந்ததாலே விஞ்ஞானம் வந்ததடா. நாளோ நீ வாழவே அதை நாடி வாழ்வாயடா. இதையாவது பாடலாம். தானே தந்தானே தன்னை தானே தந்தானே, தானே தந்தானே தன்னை தானே தந்தானே. கொஞ்சம் வேகமா. தானே தந்தானே தன்னை தானே தந்தானே, தானே தந்தானே தன்னை தானே தந்தானே.
Okay, thank you, thank you very much. Okay, my dear friends, now I conclude my session by thanking you all. I hope your bright future through this session. Again and again, I am very thankful to our Honorable Vishwa sir and Missus Vishwa sir and all my respectable teachers of this school and all my lovable parents, especially my lovable friends. Very thanking you to all of you. Please, if you complete, if you have these types of cash, definitely you will succeed in your life. Nobody can attack, nobody can make failure to you in your life. Again and again, I am very hopeful your bright future through this session. Thank you very much for this golden opportunity. Thank you very much. Goodbye. Jai Hind. Uh, friends, நான் முடிச்சிட்டேன். இப்போ நீங்க ஆரம்பிக்கணும். நாங்க ஆரம்பிக்கிறதா எப்படி சொல்றேன். இப்போ இந்நேரம் வரைக்கும் நான் உங்களுக்கு கேஷை சொன்னேன். நான் கேஷை கரெக்டாக யூஸ் பண்ணதுனால இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுக்காக நான் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அது என்டர்டைனிங் சேனல் கிடையாது. இன்னைக்கு வாழ்க்கையில எல்லாம் கிடைச்சிரும், மோட்டிவேஷன் மட்டும் கிடைக்காது. எனக்கு தெரிஞ்சு இந்த மோட்டிவேஷன் கிளாஸை ஆஸ் ஏ நேஷனல் ட்ரைனராக ப்ரைவேட்டில் சவுத் tamilnadu டில் நான் நிறைய எடுத்திருக்கேன். ஏசி ஹால், ஏசி ரூம், எங்களுக்காக ரெண்டு நாளைக்கு முன்னே ரூம் போடுவாங்க. ரெண்டு மணி நேரம் தான் நாங்கள் செஷன் எடுப்போம். ரெண்டு மணி நேரத்துக்கு ஒன் லேக் ருபீஸ்க்கு குறையாம எங்களுக்கு பணம் கொடுப்பாங்க. ஜேசி india ரெக்கமெண்ட் பண்ணோம். அப்படிப்பட்ட வேல்யூ உள்ளதான் மோட்டிவேஷன் கிளாஸ். நான் ஒரு லட்ச ரூபாய் வாங்கிட்டு என்ன கிளாஸ் அங்க கொடுப்பனோ அதையே தான் உங்களுக்கு இன்னைக்கு நான் கொடுத்துருக்கேன். ஏன்னா I always like and love Dharmapuri district, because இந்த dharmapuri மாவட்டம் it's a kind of iconic district. Once upon a time the Lord Athiyaman and Avvai Patti, you know very well. நட்புக்கு இலக்கணம் தந்த மண் இந்த dharmapuri மண். இந்த நட்பு மண்ணுக்கு எனக்கு பணம் பெரிதல்ல, உங்கள் முயற்சியும் இந்த வகுப்பின் வெற்றி தான் எனக்கு பெரியது. ஒரு லட்சத்திற்கு நான் கொடுத்த வகுப்பை தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மோட்டிவேஷன் கிளாஸ் என்பது கிடைக்காத ஒன்று. வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டப்படுவோம். எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு மோட்டிவேஷன் நமக்கு தேவைப்படும். யாராவது கிடைப்பாங்களா? கிடைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நேரங்கள்ல என்னோட யூடியூப் சேனலை ஓபன் பண்ணுங்க. இருநூத்தி ஐம்பது டாபிக் மேல நான் பேசியிருக்கேன், மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுத்துருக்கேன். ரெண்டு லட்சம் பேருக்கு மேல என்னுடைய சேனலை இன்னைக்கு tamilnadu டில் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து என்ன வீடியோ வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்படி உங்களுக்கும் ஒரு நாளைக்கு கண்டிப்பா தேவைப்படும். நீங்க எங்கேயோ போய் படிக்கும்போது ஒரு மோட்டிவேஷன் வேணும்னா என்னுடைய சேனலுக்குள்ள பாருங்க, நிறைய இருக்கு.
பேரண்ட்ஸுக்கு அது யூஸ் ஆகும். உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்க, எல்லாருமே பயன்படுத்திக்கிட்டோம். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது, என்னுடைய சேனலை நீங்க என்ன பண்ணணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி நியூ வீடியோஸ் உங்களுக்கு ரிலீஸ் ஆகாது. அப்ப சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா நான் சொல்ல வேண்டியதில்லை, நீங்க எங்களுக்கு சொல்லி கொடுத்துருவீங்க எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு. என்னுடைய அந்த சேனலுடைய ஐடி பார்த்தீங்கன்னா, நான் பிபிடி போட்டிருந்தா அதுல வந்துடும் எல்லாமே, இல்லாதனால நான் வாய் வழியா சொல்லிடுறேன். என்னோட YouTube channel name step stone Balu. Come on, step S T E P step, S T O N E stone, B A L U Balu. Step ஸ்டோன்னா என்ன? படிக்கல். நான் ஏன் என் பேருக்கு படிக்கல்னு பேர் வச்சிருக்கணும் எனக்கு முன்னால? இன்னைக்கு வாழ்க்கையில வளர்றவங்க புத்திசாலிகள், திறமைசாலிகளை வாழ்த்துறவங்க கம்மி, அசிங்கப்படுத்துறவங்க அதிகம். அவங்கள தூக்கி போட்டு மிதிக்கணும் தான் நிறைய பேர் பாடுபடுவாங்க. அப்படி யாராவது என்னுடைய வளர்ச்சியை பார்த்து மிதிச்சாலும் பரவாயில்லை, அவங்க என்னை மிதிச்சாலும் மிதிச்சுட்டு அடுத்த ஸ்டெப் வைக்கும் போது அவங்க மேலதான் போவாங்களே தவிர கீழே வரமாட்டாங்க. அவங்க மேல போறதுக்கு ஒரு படிக்கல்லா நான் இருந்து பயன்படுவேன்ற ஒரு ஆசை எனக்கு இருக்கு. அதனாலதான் நான் ஸ்டெப் ஸ்டோன் பாலுன்னு என்னுடைய சேனலுக்கு நேம் வச்சிருக்கேன். வீட்டுல பேரண்ட்ஸ் கிட்ட மொபைல் வாங்கி ஸ்டெப் ஸ்டோன் பாலு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஏதோ ஒரு கோணத்துல உங்களுக்கு அது டெஃபினட்டா யூஸ் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் என்னுடைய செஷனை முடிக்க போறேன். எப்பவுமே ஒரு ட்ரைனிங் செஷன் முடிக்கும் போது ஒரு புரோட்டோகால் இருக்கு. That is feedback of that session. இந்த ட்ரைனிங் செஷனை நீங்க எந்த அளவுக்கு அப்சர்வ் பண்ணியிருக்கீங்க, நீங்க என்ன லேர்ன் பண்ணிக்கிட்டீங்க, what you learn from the session, அதை வந்து இந்த இடத்துல நீங்க பேசணும். அந்த வாய்ப்பு ஒரு முறை தான் கிடைக்கும், விட்டா போயிடும், மறுபடியும் கிடைக்காது. ஸோ இங்க விருப்பம் உள்ளவங்க, நான் பேசி பெரிய ஆளாகும்னு ஆசைப்படுறன்றவங்க தாராளமா வந்து மைக்கை வாங்கிட்டு இந்த செஷன் எப்படி இருந்தது, நீங்க எதை கத்துக்கிட்டீங்க, எப்படி என்ஜாய் பண்ணீங்க, உங்க மனசை ரொம்ப கவர்ந்தது எந்த இடம், நான் நேத்து வரைக்கும் இது என்கிட்ட இல்லாம இருந்தது, இந்த செஷன் கவனிச்சதுக்கு அப்புறமா நான் இதை கத்துக்கிட்டேன், நான் இன்னையிலேருந்து அதை நான் ஃபாலோ பண்ண போறேன், அந்த மாதிரி விஷயத்தை எல்லாத்தையும் ஷேர் பண்ணாதான் அது feedback. Including our parents also. நீங்களும் ஷேர் பண்ண போறீங்க, நம்ம பேரண்ட்ஸும் வந்து இப்போ இங்க பேச போறாங்க. பேசிட்டா நம்ம ட்ரைனிங்கை முடிச்சுக்கலாம். ஓகே, மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நம்முடைய தங்க தமிழிலே நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க்கையில் வாய்ப்பு என்பது மிகவும் அரிதான ஒன்று. வாய்ப்பு ஒரு முறைதான் கிடைக்கும். எனக்கு அந்த ஒரு வாய்ப்பு மிக சிறப்பாக கிடைத்திருக்கிறது. ஏனென்றால் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளாதவர்கள் வெற்றி பெறுவது என்பது இயலாது. தமிழிலே ஒரு வாசகம் உண்டு, உயிர் பிரியும் நேரத்தை விட உறவு பிரியும் நேரம் கொடுமையானது என்று சொல்வார்கள்.
உயிர் போகும்போது கூட பட்டுன்னு போயிடும், வலி தெரியாது. ஆனா இதயத்துக்குள்ள ஒரு நீங்காத இடம் பிடிச்ச ஒரு உறவுக்காரங்க நம்மை விட்டு பிரிஞ்சு போறாங்கன்னா அது ரொம்ப கொடுமையான ஒரு வலியை கொடுக்குமா இதயத்துல. எனக்கு இப்ப அந்த வலி வந்துருச்சு. ஏன்னா நான் இது நாள் வரைக்கும் என்னுடைய சொந்த பந்தங்கள் kadathur வரைக்கும் இருக்காங்கன்னு நான் நினைச்சேன். நான் கடத்தூர்காரனுக்கு சொந்தக்காரன் தான். என்னுடைய சொந்த அக்கா மகளை இங்க தான் கொடுத்துருக்கோம். என்னுடைய அருமை உறவுகள்ல என்னுடைய மாப்பிள்ளையோட சன் இங்க வந்திருக்கிறார். இந்த ஸ்கூல்ல படிச்ச முன்னாள் மாணவர் தான் அவர். ஸோ இத்தனை உறவுகள் எனக்கு இங்க இருந்தது இத்தனை நாள். ஆனால் sillarahalliயில எனக்கு உறவுகளே இல்லைன்னு ஒரு வருத்தம் எனக்கு இருந்தது. பேசிக்கலி நான் என் அம்மா அப்பாவை இழந்தவன். இயற்கை என்ன சொல்லுது? தாய் தந்தையை இழந்தவர்கள் அனாதை என்று சொல்வார்கள். நான் ஒரு நாளும் என்னை நான் அனாதையாக எடுத்துக்கொள்ளவில்லை. என் இதயத்தில் இருந்து என்னை இயக்கிக் கொண்டிருப்பவர்கள் என் அன்னையும் தந்தையும். அவர்கள் இல்லாமல் நான் இல்லை. அவங்க என்னோட தான் இருக்காங்க. இருந்தாலும் sillarahalliயில எனக்கு உறவுகள் இல்லைன்னு நினைச்சேன். இன்னைக்கு எனக்கு ஒரு மிகப்பெரிய தைரியம் வந்துருது. இந்த பகுதியில எனக்கு இத்தனை உறவுகள், இத்தனை சொந்த பந்தங்கள் இருக்கிறதே என்ற ஒரு நம்பிக்கையில், அந்த அன்பில், அந்த ஆசையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நீங்கள் அனைவரும் நல்ல ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை இந்த வகுப்பு மூலம் பெறுவீர்கள், பெற்று விட்டீர்கள் என்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த நிகழ்ச்சியை இதுவரை மிக சிறப்பாக வீடியோ திரைப்படம் எடுத்து பதிவு செய்து கொடுத்திருக்கின்ற நண்பர் சந்தோஷ் அவர்களுக்கும், mass to mass, this is vibration. எனக்கு என்னோட செல்போன்ல என்னோட ப்ரோக்ராம் வந்து ஃபீட் பண்ணி கொடுத்துருக்கிறார் சாரு. அவருக்கும் நான் இந்த நேரத்தில் வந்து கண்டிப்பா thanks சொல்லிக்கணும். நீங்கெல்லாம் இவ்வளவு நேரம் பொறுமை காத்து எவ்வளவோ வேலைகளுக்கு மத்தியில பேரண்ட்ஸ் எல்லாம் பத்து நிமிஷத்துக்கு மேல உட்கார மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு செஷன் ஆரம்பிச்சதுல இருந்து எல்லாருமே மெய் மறந்து உட்கார்ந்து இந்த கிளாஸ் கவனிச்சிருக்கீங்கன்னா இந்த நிகழ்ச்சியோட மிகப்பெரிய வெற்றியை பேரண்ட்ஸ் தான் என்னால சொல்ல முடியும். இவங்களால கண்டிப்பா அந்த ஊர் நல்லா இருக்கும், இந்த சமுதாயமும் நல்லா இருக்கும். My dear friends, இந்த நல்ல உணர்வோடு பெற்றோர்களை அரவணையுங்கள். உங்கள் வீடு நன்றாக இருக்கும். உங்க வீடு நன்றாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் சார்ந்திருக்கின்ற சமுதாயம் நன்றாக இருக்கும். சமுதாயம் நன்றாக இருக்கும் பட்சத்தில் இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமே நன்றாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து மகிழ்ச்சியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க பாரதம், வெல்க தமிழ், ஜெய்ஹிந்த்.